இந்தியாவினுடைய கேரளாவை சேர்ந்த வேடன் தொடர்பான பேச்சுக்கள் தற்போது சர்வதேச மட்டத்தில் கடந்த இரண்டு வாரங்களுக்கு மேலாக பேசுபொருளாக மாறி இருக்கக்கூடிய ஒருவர் தான் பாப் வைலன். பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான தங்களுடைய குரல்களை எழுப்ப ஆரம்பிக்கிறார்கள். ஃப்ரீ பாலஸ்டைன் என்று கோஷம் எழுப்ப, பாட்டுக்கு நடுவில் கோஷம் எழுப்ப ஆரம்பிக்கிறாங்க. பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் என்கிற அந்த வார்த்தையை சொல்றது மட்டுமல்லாம ஐடிஎஃப்க்கு மரணம் தான், ஐடிஎஃப்க்கு இழப்பு தான், ஐடிஎஃப்க்கு தோல்விதான் என்கிற வாசகங்களையும் அவர்கள் இரண்டு லட்சம் பேர் கூடியிருந்த கிளாஸ்டன்பெரி இசை நிகழ்வுல பாடியதுதான் அதிர்ச்சியை உண்டாக்கி இருக்கிறது. நாம் வாழக்கூடிய இந்த உலகத்தினுடைய தற்போதைய நிலையை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, உலகம் முழுவதும் நியாயத்திற்காக பேசுகிறவர்களும் அநியாயத்திற்கு ஆதரவாகவே இருந்து கொண்டிருக்கிறவர்களும் என்கிற பட்டியல் இரண்டு பக்கமும் நீண்டு கொண்டிருப்பதை நம்ம பார்க்க முடியும். அநியாயத்தை ஆதரிப்பவர்கள், அநியாயத்தை செய்கிறவர்கள், அநியாயத்தை தூண்டுகிறவர்கள் மீண்டும் மீண்டும் அவற்றை செய்து கொண்டே இருந்தாலும் அந்த அநியாயத்திற்கு எதிராக இன மத குல பேதமில்லாமல் பலரும் குரல் எழுப்புவதையும் நிறுத்தவில்லை என்பது ஓரளவுக்கு நமக்கு மனமகிழ்வை தரக்கூடிய நிகழ்வாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்த்தோம்னா நமக்கு தெரியும், அண்மையில் சோசியல் மீடியாவில் வைரலான ஒரு கண்டென்ட்டாக பேசப்பட்டது தான் இந்தியாவினுடைய கேரளாவை சேர்ந்த வேடன் தொடர்பான பேச்சுக்கள். வேடன் யாரு, அவருடைய செயல்பாடு என்னங்கிறத பற்றியெல்லாம் நான் பேசுறதுக்காக இந்த தலைப்பை நம்ம எடுக்கல. ஆனாலும் வேடன் ஒரு பாடகனாக இருக்கிறான், பாடல்களின் ஊடாக சில தகவல்களை கொண்டு போய் சேர்க்கிறான் என்கிற அடிப்படையில் வேடனுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படுகிறது. எனவே அது நிறுத்தப்பட வேண்டும் என்கிற அடிப்படையில் வேடனுக்கு ஆதரவாக ஒரு குழுவும் வேடனுக்கு எதிராக மற்றொரு குழுவும் திரண்ட நிலையில வேடன் தற்போது பேசுபொருளாக ஒவ்வொரு நாளும் மாறி இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. அந்த அடிப்படையில் தற்போது உலகம் முழுவதும் திடீரென பேசுபொருளாக மாறி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு பாடகர், அவர் எதற்காக பேசுபொருளாக மாறியிருக்கிறார் என்பதைத்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, ஏற்கனவே நம்ம சொன்னதை போல இந்தியாவில் கேரளாவில் வேடன் சில நியாயங்களை பேசினான் என்கிற பேரில் அவனுடைய பாடல்கள் வழியாக அவன் அறியப்பட்டாலும், பாடல்கள் அதனுடைய செயல்பாடுகள் அதை நம்ம ஆதரிக்கலை, அதனுடைய இசை கட்டமைப்பை நம்ம ஆதரிக்கலை, நம்முடைய மார்க்க நிலைப்பாட்டில் நம்ம தெளிவாக இருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ளுகிற அதே நேரத்தில் என்ன நடந்தது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த செய்திகளை நம்ம உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அந்த அடிப்படையில் வேடன் எப்படி ஒரு சமூகத்தை பற்றி அல்லது ஒரு நியாயத்தை பற்றி பேசினான் பாடினான் என்பதற்காக அறியப்பட்டாரோ, அதே போன்று தற்போது சர்வதேச மட்டத்தில் கடந்த இரண்டு வாரங்களுக்கு மேலாக பேசுபொருளாக மாறி இருக்கக்கூடிய ஒருவர் தான் பாப் வைலன். பாப் வைலனும் அவரோடு இணைந்த இன்னொரு பாடகரும் இணைந்து சர்வதேச அளவில் பலவிதமான ராப் இசை நிகழ்ச்சிகளையும் நடத்தி வருகிறார். அந்த அடிப்படையில் கிளாஸ்டன்பெரி இசை நிகழ்வு என்பது உலகத்திலேயே மிகப்பெரிய இசை நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. கிளாஸ்டன்பெரி நகரத்தில் நடக்கக்கூடிய இந்த இசை நிகழ்வுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுகளில் இருந்து இந்த இசை நிகழ்வு நடத்தப்படுவதாகவும், இதிலே இறுதியாக நடத்தப்பட்ட பாப் வைலனுடைய இசை நிகழ்வுக்கு ரெண்டு லட்சம் பேர் கலந்து கொண்டார்கள் என்றும் தரவுகள் குறிப்பிடுகிறது. சரி, பாப் வைலன் என்கிறவர் ஏன் ஃபேமஸ் ஆனார், ஏன் பேசுபொருளாக மாறியிருக்கிறார், கிளாஸ்டன்பெரி இசை நிகழ்ச்சி ஏன் தற்போது பேசப்படுகிறது என்கிற கேள்விதான் இந்த இடத்திலே முக்கியமானது. கிளாஸ்டன்பெரி இசை நிகழ்ச்சி என்பது ஒரே நேரத்தில் ரெண்டு லட்சம் பேர் இருக்கிறாங்க. ரெண்டு லட்சம் பேருக்கு மத்தியில் ஒரு செய்தி சொல்லப்பட்டால் அது எவ்வளவு வேகமாக உலகம் முழுவதும் போய் சேரும் என்பதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கிறோம். இரண்டாவது, இந்த இசை நிகழ்வு பிபிசியில நேரடி ஒளிபரப்பு செய்யப்பட்டது. எந்த விதமான எடிட்டடும் இல்லாம லைவ் டெலிகாஸ்டாக பாப் வைலனுடைய இசை நிகழ்ச்சி ஓடிக்கொண்டிருந்த நேரத்தில் பாடல்களை தொடர்ந்து பாடிக்கொண்டிருந்த பாப் வைலனும் அவருடைய சகாவும் திடீரென என்ன பண்றாங்கன்னா, பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான தங்களுடைய குரல்களை எழுப்ப ஆரம்பிக்கிறார்கள். ஃப்ரீ பாலஸ்டைன் என்று கோஷம் எழுப்ப, பாட்டுக்கு நடுவுல கோஷம் எழுப்ப ஆரம்பிக்கிறாங்க. பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் என்கிற அந்த வார்த்தையை சொல்றது மட்டுமல்லாம ஐடிஎஃப்க்கு மரணம் தான், ஐடிஎஃப்க்கு இழப்பு தான், ஐடிஎஃப்க்கு தோல்விதான் என்கிற வாசகங்களையும் அவர்கள் இரண்டு லட்சம் பேர் கூடியிருந்த கிளாஸ்டன்பெரி இசை நிகழ்வுல பாடியதுதான் அதிர்ச்சியை உண்டாக்கி இருக்கிறது. அதுவும் பிபிசியினுடைய லைவ் டெலிகாஸ்ட் நடந்து கொண்டிருக்கும் போதுதான் இந்த நிகழ்வு நடந்தேறியது. நமக்கு தெரியும் பிபிசியை பத்தி. தற்போது ஒரு ஆவணம் தயாரிக்கப்பட்டிருக்கிறது காசாவில் நடக்கக்கூடிய அநியாயங்கள் தொடர்பாக. இந்த ஆவணங்களையே வெளியிட முடியாது என்று பின்வாங்கிவிட்டது பிபிசி. அதுக்கு பிறகு தற்போது மஹதி ஹசன் அவருடைய சொந்த மீடியாவில் அதை வெளியிட்டிருக்கிறார். அதை பற்றி தனியான ஒரு வீடியோ நம்ம பேச இருக்கிறோம், அதில் நீங்கள் விரிவாக பார்த்து கொள்ள முடியும். பிபிசியை பொறுத்தவரையில் உதாரணமாக நேற்றைய தினம் பிபிசி தமிழுடைய செய்தியை நீங்கள் எடுத்து பார்த்தா நேற்று மாத்திரம் நூற்றி எண்பத்தி ஒரு பேர் பின்னேரங்களில் கொல்லப்பட்டிருந்தாங்க, ஷஹீதாகி இருந்தாங்க காசாவுக்குள்ள. ஆனா எனக்கே ஒரு ஷாக்காக இருந்தது, பிபிசி தமிழ் நியூஸ் போடும்போது பத்து பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் காசாவுக்குள் என்று காசாவினுடைய பாலஸ்தீன விடுதலை அமைப்பு நடத்தக்கூடிய சுகாதார அமைச்சகம் சொல்கிறது என்கிறார்கள். அதுல ரெண்டு விஷயம் நீங்க கவனிக்கணும். ஒன்று, நூற்றி எண்பத்தி ஒரு பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, அதை பத்தாக குறைச்சி சொல்றது ஒரு பொய். ரெண்டாவது, அதுல அதை எப்படி காட்ட இந்த பத்தை கூட ஒரு சந்தேகத்தை உண்டாக்குறாங்க. எப்படின்னு கேட்டா, பாலஸ்தீன விடுதலை அமைப்பு நடத்தக்கூடிய சுகாதார அமைச்சகம் சொல்கிறது.
அப்படின்னா என்ன அர்த்தமா? இதை வந்து வெஸ்ட் நாடுகளுடைய யாரும் சொல்லல, இஸ்ரேல் சொல்லல, பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு சொந்தமான பாலஸ்தீன சுகாதார அமைச்சகம் தான் சொல்கிறதுன்னு இந்த பத்து கூட இருக்க வாய்ப்பில்லை என்கிற ஒரு சந்தேகத்தை உண்டாக்குகிற ஈனத்தனமான ஒரு வேலையை பிபிசி செய்தது. அந்த பிபிசியில தான் இந்த பாப் வைலனுடைய லைவ் டெலிகாஸ்ட் ராப் இசை நடந்து கொண்டிருக்கும் போது அவர் பாடல்களுக்கு இடையில என்ன பண்ணிட்டாருன்னு கேட்டா, ஃப்ரீ பாலஸ்டைன், சேவ் காசா என்று சப்தமிட்டது மட்டுமல்லாம அவங்களுடைய திரை எல்இடி திரை இருக்குது, எல்இடி திரைகள்லையும் பாலஸ்தீன கொடி பறக்க விடப்படுகிறது. எல்இடி திரைகள்ல பறக்கிற மாதிரி வீடியோக்கள் வெளியிடப்படுகிற அதே நேரத்தில் அவர் வந்து ஐடிஎஃப் இஸ்ரேலி டிஃபென்ஸ் போர்சஸுக்கு மரணம் தான், இஸ்ரேலி டிஃபென்ஸ் போர்சஸுக்கு இழப்பு தான், இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் போர்சஸ் இல்லாமல் போய்விடும் என்கிற கருத்துக்களை அந்த மேடையிலேயே சொல்லி இருந்தார். சரி, இப்பொழுது என்ன நடந்திருக்கிறது என்று பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த கிளாஸ்டன்பெரி இசை நிகழ்வு எவ்வளவு பிரம்மாண்டமானதுங்கிறத நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு. இந்த இசை நிகழ்வுக்கு பிறகு பாப் வைலனும் அவருடைய குழுவினரும் அமெரிக்காவில் கிட்டத்தட்ட இருபது இசை நிகழ்ச்சிகளில் பங்கெடுக்க இருந்தார்கள். கோடிக்கணக்கான வருமானம், கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, எல்லாம் டாலர்ல கொளிக்கிற வருமானங்கள். இருபதுக்கு மேற்பட்ட இசை நிகழ்வுகளில் பங்கெடுக்க இருந்தாரு. அத்தனை இசை நிகழ்வுகளும் தற்போது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அமெரிக்கா பாப் வைலனுக்கும் அவருடைய குழுவுக்குமான அமெரிக்காவினுடைய அத்தனை விசாக்களையும் ரத்து செய்திருக்கிறார்கள். அமெரிக்காவுக்குள்ள நுழைய முடியாது என்று அறிவித்திருக்கிறார்கள். என்ன காரணமா? பாலஸ்தீனத்தை ஆதரிச்சிட்டாங்க, இஸ்ரேலை எதிர்த்துட்டாங்க, அதனால உங்களுக்கு அமெரிக்காவுக்குள்ள நுழைய முடியாது என்று பாடகர் பாப் வைலனும் அவருடைய குழுவினரும் தடுக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில பாப் வைலனிடத்துல ஏன் நீங்க இப்படி நடந்துகிட்டீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி சமூக ஊடகங்கள் எழுப்பப்பட்ட நேரத்தில் அவர் தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் இதற்கு பதில் சொல்லியிருக்கிறார். உண்மையிலேயே அந்த பதிலை பார்த்து நான் ஆச்சரியப்பட்டேன். என்னன்னா, நம்முடைய தலைவர்கள் உலக அளவில் அரபு நாட்டினுடைய தலைவர்களை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதிகாரம் இருக்கிறது, ஆயுதம் இருக்கிறது, பலம் இருக்கிறது, பணம் இருக்கிறது, எல்லாமே இருக்கிறது. டொனால்ட் ட்ரம்புக்கு போய் ஒன் ட்ரில்லியன் ஆயிரம் பில்லியன் யூஎஸ்டிக்களை சவுதி கொடுக்குறாங்க, ஆயிரம் பில்லியன் யூஎஸ்டிக்களை கத்தார் கொடுக்குது, ஆயிரம் பில்லியன் யூஎஸ்டிக்களை யூஏஇ கொடுக்குது. இந்த பணத்தை அவ்வளவு கொடுத்ததை விட கொடுத்துப்புட்டு என்ன சொல்லியிருக்கலாம், பாலஸ்தீனத்தை விட்டுருங்கன்னு கூட சொல்லியிருக்கலாம். ஆனா அப்படி கூட சொல்லலை. ஆனா பாப் வைலனை சவுதியோட ஒப்படைக்கல, அவர் ஒரு தனி மனிதன், அதிகாரம் படைத்தவரெல்லாம் கிடையாது. ஆனா அவர்கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, நான் எதை என் பிள்ளைக்கு சொன்னேனோ அதைத்தான் பகிரங்கமாக மேடையில் சொல்லியிருக்கிறேன். என் புள்ள வந்து கேட்டா சாப்பிட முடியல, சாப்பிடும்போது காசா பிள்ளைகள் நினைவுக்கு வர்றாங்கன்னு சொன்னா, என் பிள்ளை என்னுடைய குழந்தைகள் என்னோடு இருக்கிறவர்கள் எல்லாம் காசாவில் நடக்கிற அநியாயத்தை பற்றி கேட்டுக்கொண்டே இருந்தார்கள், நான் அவர்களுக்காக பேசுவேன் என்று சொன்னேன். தெருவில் பேசுவேன், ஊடகத்தில் பேசுவேன், ஆன்லைனில் பேசுவேன், மேடையில் பேசுவேன் என்று சொன்னேன். எனவே நான் எல்லா இடத்திலும் பேசுவதற்கு முன்பதாக மேடையில் பேசியிருக்கிறேன். நான் பேசியதில் எந்த பிழையும் இல்லை. என்னுடைய விசா ரத்து செய்யப்பட்டாலும், எனக்கு போவதற்கு வருவதற்கான வாய்ப்புகள் கிடைக்காவிட்டாலும், என்னுடைய பிழைப்பே கெட்டு போனாலும் காசாவினுடைய அப்பாவிகள் மீட்சி பெற வேண்டும், அந்த அநியாயத்தை இஸ்ரேல் நிறுத்தியாக வேண்டும் என்று சொல்லி பாப் வைலன் வெளிப்படையாக பேசியிருக்கிறார் என்பதுதான் உண்மையிலேயே மனதை அப்படி குளிர வைக்கிற ஒரு நிகழ்வாக மாறி இருக்கிறது. சகோதரர்களே, அவருடைய இசை நிகழ்ச்சிகளை பகிரங்கமாக பாலஸ்தீனத்தை ஆதரித்து சர்வதேச கவனத்தை ஈர்த்து அமெரிக்காவையே திரும்பி பார்க்க வைத்தது மட்டுமல்லாமல் உலகம் முழுவதும் அவருக்கு கோடிக்கணக்கான ரசிகர்கள். அவர் மைக்கேல் ஜாக்சன் எப்படி ஒன்று சொன்னா அதுக்கு பின்னாடி ரசிகர்கள் இருப்பாங்களோ அது மாதிரி பாப் வைலனுக்கு பின்னாடியும் கோடிக்கணக்கான இளைஞர்கள், இளம் பெண்கள் ரசிகர்களாக இருக்கிற போது அந்த ரசிகர்களை இலக்கு வைத்து தான் பாலஸ்தீனம் விடுதலை பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன அப்பாவிகளுக்கு விடுதலை கிடைக்க வேண்டும் என்கிற கருத்தை பகிரங்கமாக வலியுறுத்தி இருக்கிறார். உண்மையிலேயே பாராட்டுக்குரிய நபர், வரவேற்கத்தக்க ஒரு காரியத்தை செய்திருக்கிறார். தன்னுடைய வருமானம் அடிபட்டாலும் பரவாயில்லை, அப்பாவி மக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்கிற பாப் வைலனுடைய மனித நேயத்தை உண்மையிலேயே நாம் பாராட்டியே ஆக வேண்டும். தமிழ் பேசுகிற மக்களுக்கும் இதனுடைய செய்தி தெரிய வேண்டும் என்பதால் தான் இந்த செய்தியை உங்ககிட்ட வந்து சொல்லியிருக்கிறோம். உலகம் முழுவதும் பாலஸ்தீனத்திற்கான ஆதரவு தளம் மீண்டும் பெருக ஆரம்பித்திருக்கிறது. இஸ்ரேல் ஈரான் வார் நடக்கல கொஞ்சம் அது தணிந்திருந்த நிலையில மீண்டும் சர்வதேச அளவில் அதனுடைய பேச்சுக்கள் உருவாகி இருக்கிறது. பாப் வைலன் போன்ற பிரபலங்களே அதை பற்றி பேச ஆரம்பித்திருக்கிறார்கள் என்பதும் மிக மிக வரவேற்புக்குரியது. எனவே பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்கிற அதே நேரம் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக தொடர்ந்தும் குனூத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் என்கிற கோரிக்கையோடு ஜனநாயக ரீதியாக பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக எப்போதும் குரல் எழுப்புவோமாக. வாகிறது அவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.